பாடல் ஒன்பது. சிரத்தானத்தில் பணியாதே. திருக்காளத்தித் திருப்புகழ். திருக்காளத்திப் பெருமாளே, உம்மை நினைப்பவர் உள்ளமே கோவிலாக கொண்டு உறைபவனே, நான் தேவரீர் அன்றி பிறரை என் சிரத்தில் வைத்து வணங்காமலும் இவ்வுலகத்தவர் மேல் பாசம் வைத்து வருந்தாமலும் என்னை வா என்று பணித்து ஒப்பில்லாத உமது திருவடிகளில் சேர்த்து ஆட்கொள்வீராக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிரத்தானத்தில் பணியாதே. திருக்காளத்தி திருப்புகழ். சிரத்தானத்தில் பணியாதே செகத்தோர் பற்றை குறியாதே வருத்தாமற்றொப்பிலதான மலர்த்தாள் வைத்த தனையாழ்வாய்.
நிறுத்தா கர்த்த துவனேசா நினைத்தார் சித்தத் உறைவோனே திருத்தாள் முத்தற் கருள்வோனே திருக்காளத்திப் பெருமாளே.
வருத்தாமற்றொப்பிலதான மலர்த்தாள் வைத்த தனையாழ்வாய் திருத்தாள் முத்தற் கருள்வோனே திருக்காளத்திப் பெருமாளே, திருக்காளத்திப் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.